எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சா தான் இருக்கு. என்ன பேச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் பராசக்தி, இன்னொரு பக்கம் ஜனநாயகன். இது எப்போ ரிலீஸ் ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பராசக்தி நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. ரூமர்ஸ்னு இல்லை, ஆக்சுவலா அது உண்மைதான். என்னடா இது, எந்த பக்கம் போனாலும் சரி, இப்போ யூடியூப் சேனல் போனாலும் சரி, இல்ல நம்ம சோஷியல் மீடியாஸ் போனாலும் சரி, எங்க போனாலுமே இந்த ரெண்டு டாபிக் தான் ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் போயிட்டு இருக்கு இதுக்குள்ள, அப்படி என்னதான் பிரச்சனை? ஒரு பக்கம் ஒரு படம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு படம் வந்து வருமா வராதா அப்படின்ற ஒரு கொஸ்டின்ல போயிட்டு இருக்கு. சோ அதனால என்ன இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சோ விஜய் சார் படம் இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நாலு நாள் அஞ்சு நாள் லீவு, எல்லாருமே வந்து எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போலாம், இல்ல எங்கேயாச்சும் வெளியில போலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. முக்காவாசி பேர் வந்து ஒரு மூணு ஹவர் நல்ல ஒரு படத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி நினைக்கிற டைம்ல பராசக்தி கரெக்டா ரிலீஸ் ஆயிடுச்சு, நைன்த் ரிலீஸ் ஆச்சு. சோ இந்த பொங்கல் செலிப்ரேஷன் மெயின் அதை பேஸ் பண்ணி தான் வந்து எல்லாருமே வந்து ஓகே இந்த படம் இப்போ ரிலீஸ் ஆனா கரெக்டா எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்குமே ரிலீஸ் ஆகி நாலு நாள் ஆச்சு. நாலு நாளுமே வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு இந்த படம். அதாவது இப்போ இந்த வீக் டேஸ் அப்படின்னாலுமே நிறைய பேர் ஊருக்கு போயிட்டு இருப்பாங்க, பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாமே போயிட்டு இருந்தாலுமே இந்த படம் வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ கண்டென்ட் அப்படின்றதுனாலுமே நிறைய பேருக்கு ஒரு குட்டி இன்ட்ரெஸ்ட் வருது. நிறைய பேர் ஆஃபீஸ் முடிச்சுட்டு சொல்லிட்டு போறாங்க, சில பேர் வந்து ஒரு பிரேக் டைம்லயே வந்து ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷனா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. முக்கியமா இந்த பராசக்தி படம் வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. அந்த ட்ரூ ஸ்டோரினாலுமே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வரும், என்னவா இருக்கும் அந்த படத்துல, எல்லா விஷயமே வந்து ஒரு கியூரியாசிட்டி வந்துகிட்டே இருக்கும். இந்த படத்தோட டேரக்டரும் பாத்தீங்கன்னா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ கண்டென்ட்டா தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சூரரை போற்று லாஸ்ட் மூவி அவங்களுக்கும் வந்து சம ஹிட்னு சொல்லலாம், நேஷனல் அவார்டும் வாங்கியிருக்கு. அதே மாதிரி தான் இந்த படமும். இந்த படத்தோட வந்து ஸ்கிரீன் பிளே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செமையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல கோ த்ரூ போயிட்டு இருக்கு. இந்த ட்ரூ கண்டென்ட் என்ன அப்படின் போது இந்த முக்கியமா இந்த ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து நிறைய என்ன போயிட்டு இருக்கு, என்ன இப்ப இருக்கிற லைஃப் வாழலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது முக்கியமா ஹிந்தி வந்து மெஜாரிட்டியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டீஸ்ல வந்து ஒரு போராட்டம் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த தமிழ் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ தமிழ் இங்கிலீஷ் இதுதான் வந்து மெஜாரிட்டியா போயிட்டு இருக்கு. பட் அந்த காலத்துலேயே சிக்ஸ்டீஸ்லேயே வந்து ஹிந்தி தான் வந்து மெயினான மொழியா வரணும் அப்படின்ற வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு. அதை வந்து எப்படி டிஃபெக்ட் பண்ணாங்க, எந்த மாதிரிலாம் வந்து போராட்டம் பண்ணாங்க அப்படின்றதான் இந்த படம். நிறைய விஷயங்கள் பொலிட்டிக்கலாவும் சரி, ஸ்டூடெண்ட் வைஸும் சரி, ஸ்டூடெண்ட் வைஸ் அந்த ப்ரொடெஸ்ட் எல்லாமே வந்து எப்படி நடந்திருக்கு, என்னென்ன வந்து மாடுலேஷன்ல பண்ணிருக்காங்கன்றத ஒரு மாதிரி அழகா காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல யார் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் வந்து ஆப்வியஸா ஒரு நல்ல ஆக்டர், ஒரு அழகா பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து அமரன் படம் பண்ணியிருந்தாரு. அமரன் படமே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் நல்ல கோத்ரூ போயிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்து இந்த படமும் வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு கோத்ரூ போயிட்டு இருக்கு. இதுல வந்து அதர்வா அதர்வா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி ஒரு கம்பேக் கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்துல வந்து அவருக்கான ரோல் வந்து சிவகார்த்திகேயனோட தம்பி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அந்த ரோலுமே வந்து ஒரு கரெக்டான பிளே கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே விட முக்கியமா யாரு என்ன ஹைலைட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, பட் எனக்கு அது டிஃப்ரெண்டா தெரிஞ்சிச்சு. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயம் ரவி சார். ஜெயம் ரவி சார் வந்து வில்லன் ரோல் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யாருமே மோஸ்டா எதிர்பார்த்திருக்க மாட்டோம். எல்லாமே வந்து ஹீரோ மாசா ஒரு மாதிரி ஒரு நல்ல ரோலா இருக்கும்போது வில்லன் ரோலுமே வந்து செம்ம கேப்பபிளா பண்ணிட்டு இருந்தாரு. அவரோட ஒரு ஒரு ரோலுமே அவரோட ஒரு ஒரு ஆக்ஷனுமே வந்து ஒரு தாட்மே வந்து கரெக்டான லீட்ல போயிட்டு இருந்தது. எங்கேயுமே வந்து வில்லன் தானே அப்படின்ற மாதிரி ஒரு டவுன்ஃபால் வரல, அது கரெக்டா போயிட்டு இருந்தது. ஸோ இந்த படத்தோட வெற்றி வந்து நாலாவது நாளா இருந்தாலுமே ஒரு அழகான ஃப்ளோ போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல என்ன ஒரு கன்ஃபியூஷன் பாத்தீங்கன்னா இந்த பராசக்தி அதாவது சிவகார்த்திகேயனோட ஃபேன்ஸும் ஒரு பக்கம் விஜய் ஃபேன்ஸும் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு டிபேட் போயிட்டே இருக்கு. எங்க படம் வந்துதான் வந்து நாங்க வந்து நல்லா ரீச் கொடுத்திருப்போம், நாங்க வந்து கரெக்டான ஒரு இது பண்ணிருப்போம், உங்க படம் வந்து இப்போ இந்த ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால அது கரெக்டா போயிட்டு இருக்கு, மிச்சப்படி ஒன்றும் இல்ல. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய அட் the same time ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன்ஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. இந்த படம் வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, இவங்க எங்களோட க்ரூ மெம்பர்ஸ் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி ஃபால்ஸ் அக்யூசேஷன்ஸ் நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. பட் அதனால வந்து இந்த பராசக்தி டீம் மெம்பர்ஸும் வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு ஆதங்கம் அப்படின்றது சொல்லலாம், அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நாங்க வந்து எதுவுமே பண்ணல, உங்களுக்கு முன்னாடி நான் வந்து நாங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், உங்க படத்தை நாங்க ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க எதுவுமே பண்ணல, நாங்களும் வந்து சென்சார் போர்டு இந்த போர்டு கீழ வந்து டெய்லி போய் நின்னுட்டு இருந்தோம். எயிட்டீன் ஹார்ஸ் பிஃபோர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எயிட்டீன் ஹார்ஸ் பிஃபோர் தான் வந்து எங்க படமே வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துச்சு ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுனால. ஸோ நாங்களும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கோம், நீங்க மட்டும் ஸ்ட்ரகிள் பண்ணல, இப்போ நீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹோப்ஃபுல்லி உங்க ஃபிலிமும் வந்து சீக்கிரமா ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகும், என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன்த் நைன்டீன்த் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, நெக்ஸ்ட் ஹியரிங் சொல்லியிருக்காங்க. அந்த ஹியரிங்ல தான் வந்து மோஸ்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆஷா அந்த ஜட்ஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யூஏ சர்டிஃபிகேஷன் வந்து கொடுத்து நீங்க வந்து தேவையில்லாத கண்டென்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நம்ம சென்சார் போர்ட் டீம் அவங்க வந்து சென்ட்ரல்ல, ஸோ அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, இல்ல நீங்க அதை எப்படி நீங்க வந்து அப்ரூவ் பண்ணலாம், அந்த மாதிரி அப்ரூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அப்பீல் வச்சிருக்காங்க. அப்பீல் வச்சிருக்கிறதுனால ஒரு பயங்கரமா ஏற்றத்தாழ்வுமா போயிட்டு இருக்கு, இது எப்போ ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டே இருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஏன் ஈவன் வந்து நம்மளோட லோக்சபா அவங்களோட ஆப்போனன்ட் அவரு கூட வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாருன்னு சொல்லலாம். என்னதான் வந்து நீங்க எதிர்த்தாலுமே வந்து தமிழ் கல்ச்சரை வந்து நீங்க வந்து ஸ்டாப் பண்ண முடியாது, தமிழ் பீப்புள்ஸை வந்து உங்களால ஸ்டாப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இது ஆப்வியஸ்லி ஒரு உண்மைதான் சொல்ல, நிறைய பொலிட்டிக்கல் வேவ்ஸ் போயிட்டு இருந்தாலுமே தமிழ் அப்படின்ற ஒரு டைம்ல வரும்போது மோஸ்டா எல்லாருமே வந்து எல்லாரும் ஒன்னாயிருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். இந்த படத்துல வந்து நிறைய கான்ட்ரவர்சி போகும், நிறைய விஷயங்கள் ஏற்றத்தாழ்வு போயிட்டு இருக்கும் அப்படின்னாலுமே நிறைய ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் நிறைய லீடிங்கா இருக்கவங்க எல்லா லீடர்ஸுமே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோப்ஃபுல்லி வந்து ஜான் தேர்ட்டி ஒரு பிப்ரவரி ஸ்டார்டிங் அந்த டைம்ல வந்து ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த சென்சார் கட் வந்து ஓகே அப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா, அப்ரூவ் ஆகலன்னா மறுபடியும் கொஞ்சம் ஏற்று தாழ்வும் இருக்கதா செய்யும். ஆனா ரிலீஸ் ஆயிருச்சுன்னா இந்த படம் வந்து ஒரு நல்ல ஹிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து விஜயோட லாஸ்ட் மூவி அப்படின்றதுனால இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் கொடுக்கும், ஒரு டிஃபரன்சியேஷன்ஸ் கொடுத்துருக்கோம் இந்த படத்துல, இந்த காலத்துல இந்த படத்துல வந்து நிறைய வந்து நரேட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம், பொலிட்டிக்கலா வந்து நிறைய மூவ்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதை தான் வந்து சென்சார் போர்டு வந்து ஸ்டாப் பண்ணணும் சொல்றாங்க. ஸோ தெரியல சென்சார் கட்லாம் பண்ண பிறகு எந்த அளவுக்கு படம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாப்போம் ஹோப்ஃபுல்லி எந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கவோ இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல வந்து என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம ஆப்வியஸா வந்து இந்த ஜனநாயகம் ரிலீஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா வந்து இந்த பராசக்தி இதுல தான் லீட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த ஜனநாயகன் ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்றதுனால இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த தேட்டர் ஓனர்ஸ் அவங்க எல்லாருக்குமே வந்து கஜானா அடி வாங்குது, என்ன பண்ணலாம், என்னடா இது, இந்த படத்தை வச்சு ஓட்டலாம்னு நினைச்சோமே இப்ப முடியலையே அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, இப்போ ரீசன்ட் கடைசியா விஜயோட நடிப்புல வந்து நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு, அதுல ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா தெரி வந்து நிறைய ஹிட் கொடுத்துச்சு, மேபி அதை ரீ ரிலீஸ் பண்ணலாமோ அப்படின்னு ஒரு டாப் போயிட்டு இருக்கு. பட் that's not sure எந்த அளவுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மங்காத்தாவும் இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தெரியல, did for date அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன், பொங்கல் செலிப்ரேஷன்ல எல்லா படத்துலயுமே வந்து போராட்டம் இருக்க தான் செய்யுது. அது வந்து வா வாத்தியார் படம், இந்த படமும் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, லீகல் இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றதுனால நிறைய வந்து ரொம்ப அட்லீஸ்ட் இதை எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இந்த படம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. பட் அந்த ஒரு டிலே போகி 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 ஜான் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. இந்த படம் என்ன மாதிரி பேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர், அதாவது எம்ஜிஆர் சார்ந்த ஒரு விஷயமா இந்த படமும் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் இதுவும் ஒரு பொலிட்டிக்கலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அப்படி இப்படின்னு பார்த்தாலுமே ஒரு நல்ல என்டர்டைனிங்கான ஃபிலிம் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி பார்ப்போம். இந்த பொங்கல் அப்போ நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி ஃபேமிலியா எல்லாருமே பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு பாருங்க.